ஆத்தா கூப்பிட்டா. ஆத்தா ஈஸ்வரி தாய் மாரியாத்தா ஏழைக்கு இறங்கினமா கூப்பிட்டவர்களுக்கு ஓடி வர தாய் பத்தினி தக்காரி. இந்த மய மகளுக்கு என்ன பிரச்சனை? தீராத பிரச்சனை தீர்த்து வைக்கணும். செய்வன பில்லி சூனியம் அங்காளி பங்காளி தொல்லை, அடுத்த வீட்டு தொல்லை, எதிரிய தொல்லை, மாண்டவ தொல்லை, எதுவாக இருந்தாலும் என் தாய் ஆத்தா சத்தியவா கட்டுப்பட்டு வரணும். அம்மா வாயிட்டு கூப்பிட்டா. ஆத்தா ஈஸ்வரி ஏழைக்கு இறங்கி வா. என்னை பெத்த அம்மா தாய் ஏழை மகளுக்கு வரணும். ஆத்தா ஈஸ்வரி வா. கண்ணு கெட்டா தூரம் இருந்து உன் குரலை கேட்க வந்த மயனுக்கு மகளுக்கு வரணும். ஆத்தா ஈஸ்வரி மன நிம்மதியை கொடுக்கணும், மன நிறைவை கொடுக்கணும். வந்து உட்காந்துருக்க மயனுக்கு வரணும். ஆத்தா ஈஸ்வரி எந்த செய்வனையாக இருந்தாலும் எடுத்தறி, எந்த பில்லி சூனியமாக இருந்தாலும் எடுத்தறி. உன்னால முடியாத கட்டி எதுவுமே இல்லை. ஆத்தா ஈஸ்வரி எந்த கட்டானாலும் அவுத்தறித்தா ஏழை பிள்ளையத்தா வாத்தா. ஆத்தா ஈஸ்வரி எந்த கட்டானாலும் அவுத்தறி ஓடியாடி என்னை பெத்த தாயி வா. சத்தியவா கட்டுப்பட்டு இறங்கணும். எங்கள் அம்மா வரணும். ஆத்தா ஈஸ்வரி ஏழை மகளுக்கு வாங்க. என்னை பெத்த அம்மா எது வேணாலும் எடுத்தறிதா ஏத்தா உட்காந்துக்கிட்டு இருக்க. ஆத்தா ஈஸ்வரி மயனை வாயிட்டு கூப்பிடியா?
கூப்பிடுவாங்களா? கூப்பிடு.
வாத்தான்னு கூப்பிடுப்பா. ஆத்தா அவங்க குரல் கேட்கணுப்பா, உங்களுக்கு தான் உங்களுக்கு பிரச்சனை. ஆத்தா ஈஸ்வரி வா. ஆத்தா தாய் வா. என்னை பெத்தம்மா ஏழை மயனுக்கு வா. ஏன் அந்த மயன் கண்ணீரும் கம்மலும் உட்காந்துருக்க மயனுக்கு வரமாட்டியா? வாதாய் அவுத்து எரிஞ்சிட்டு வாத்தா. உன்னால முடியாத கட்டி எதுவுமே இல்லை. ஏழை பிள்ளைக்கு இறங்கி வா வா. என்னைக்கு தாய் இழந்தியோ அன்னையோட நிம்மதி போச்சு. உண்மையாப்பா?
ஆமா.
ம் மன வலி வேதனைக்கு பஞ்சமே இல்லாத மயன்.
ஆமா.
சரியா?
ம்.
தெற்கும் தெரியாம திசையும் தெரியாம தானா கையூண்டி பழச்சுக்கிட்டு இருக்க. உண்மையா?
ஆமா.
யாரோட உதவி ஒத்தாசை உனக்கு இல்லப்பா. சரியா?
ம்.
தாய் முகம் அறிஞ்ச வரைந்தே உனக்கு சந்தோஷம். தாய் முகம் மறைஞ்சதுமே உனக்கு அதோட நிம்மதியே போய் உன் வாழ்க்கையே கேள்விக்குறியா நின்றுச்சு. உண்மையா?
ஆமா.
ம் வாழ்க்கையில ஆத்தா ஓடி ஓடி உழைக்கிறியா, ஆனா ஒத்த ரூபா தங்க மாட்டேங்குது. உண்மையா? நானும் ஏதோ கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு ஒரு வீடு வாச கட்டணும் எல்லாமே சந்தோஷமா இருக்குன்னு பாக்குறேன். ஆனா தடுங்கலாவே வருது. உண்மையாப்பா?
ஆமா.
ம் வெற்றியாக்கணும் வெற்றியாக்கணும்னு நினைக்கிறேன், ஆனா கிட்ட போனா எட்டி போயிருது. உண்மையா?
ஆமா.
ம் முயற்சி விடாமுயற்சி பண்றி, நமக்குன்னு ஒரு குச்சம் அமைக்கணும்னு விடாமுயற்சி பண்றி, ஆனா அது வெற்றி ஆகவே மாட்டேங்குது. உண்மையாப்பா?
ஆமா.
கொஞ்ச நாளாவே நீ தொழில் போற இடத்துல உனக்கு மன நிம்மதி இல்லை. உண்மையா?
ஆ.
ம் இப்ப கொஞ்ச நாளாவேப்பா.
ஆ.
சரியா?
ம்.
ரெண்டு மனசாத்தையும் போய் வர்ற அந்த இடத்துக்கு. உண்மையா? ம் மனசுல வந்து கவலை வேசனம் நிறையா இருக்கு இப்ப.
ஆமா.
சரியாப்பா?
ம்.
கல்யாணத்துக்கு பி கல்யாணத்துக்கு முன்னாடி ஏதோ சம்பாரிச்சோம் வாழ்ந்தோம்னு இருந்த, இப்ப பொறுப்போட இருக்கணும்னு ஆசைப்படுற. ஆனா அந்த செல்வத்தை சேர்க்க முடியல உன்னால. உண்மையாப்பா?
ஆமா.
ம் முன்னாடி கை நிறையா வந்துச்சு, அது என்ன பண்ணன்னு தெரியாம செலவழிச்ச.
ம்.
உண்மையா?
ஆமா.
ம் கேட்டவளுக்கு இல்லைன்னு சொல்லாம கொடுப்பாப்பா. உண்மையா?
ஆமா.
இறக்க குழந்தையே எனக்கு இருக்குதுன்னு சொல்லுவ. உண்மையா?
ஆமா.
ஐயோ பாவம்னு சொன்னா அள்ளி கொடுப்ப. சரி, தனக்கு வச்சுக்கிறாம அடுத்தவங்களுக்கு கொடுக்குற குணம் உனக்கு இருக்கு. உண்மையா?
ஆமா.
ம் அவங்க ஒருத்தர் கஷ்டப்படுறான்னு சொன்னா யோசிச்சு யோசிக்கவே மாட்டேன். சேப்பில் எவ்வளோ இருந்தாலும் எடுத்து கொடுத்து வச்சுக்கோங்க, அப்புறம் பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லுவேன். உண்மையாப்பா?
ஆமா.
ம் இன்னைக்கு எனக்கு மன நிம்மதி இல்லாதானே வந்து உட்காந்துருக்க. உண்மையா?
ஆமா.
எனக்கு வெற்றி ஆகணும். மனையிலேயே கச்சு கச்சுன்னு இருக்கா. உண்மையா?
ஆமா.
குடியிருக்க மனையில் உனக்கு நிம்மதியே இல்லை பாப்ப. கொஞ்ச நாளாகவே இப்போ என்ன பண்ணணும் எப்படி இப்போ வெளியே ஏறணும்னு தெரியல, பைத்தியக்காரி மாதிரி உட்காந்துருக்க. உண்மையா?
ஆமா.
விட்டு விலகவும் முடியலை, விலகாமல் இருக்கவும் முடியலை. உண்மையா?
ஆ.
ம் என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த இடத்துக்குள்ள ஒரு நிமிஷம் போறதே ஒரு பொழுதாயிருது.
ஆமா.
உண்மையா?
ஆமாம்.
சந்தோஷமே கிடையாது அந்த மனையில. சிரிச்சுக்கிட்டு புருஷன் பொண்டாட்டி பிள்ளைன்னு சந்தோஷமா உட்காந்து உன் பிள்ளைய கொஞ்சம் விளையாடுறதுக்கே உனக்கு வந்து மனசு கசக்குது. உண்மையா? அந்த மனையில நடக்கிறத பொறுத்து.
ஆமாம்.
சரியாப்பா?
ஆமாம்.
நிம்மதி இல்லை. அவங்களுமே உன்னை கரிச்சு கொட்டுறாப்பா. சரியா?
ம்.
முன்னாடி நீ கொடுக்குறப்ப அவ சந்தோஷமா இருந்தோ, இப்ப நீ கொடுக்கலைன்னு வருத்தப்படுறா தெரியுமா உனக்கு? ம் என்னப்பா?
தெரியுது. தெரியுது.
ம் வருத்தப்படுறாங்க. நமக்கு செய்யலைன்றப்ப வருத்தப்படுறாங்க. சரியா?
ஆ.
உன்னையவே அந்த மனையில இருந்தா இருக்கட்டும், போனா போட்டுன்னு நினைக்கிறாங்க. உனக்கு தெரியுமா தெரியாதாப்பா?
தெரியதான் செய்யுது, பார்த்துட்டு தான் இருக்கேன்.
ம் எப்படியாச்சும் உன்னை வெளியே ஏத்திரணும், எதுவுமே இல்லாம வெளியேறணும்னு ஆசைப்படுறாங்க. சரியா?
ஆ.
பங்கு இங்குன்னு எதுவும் நீ கேட்கவும் முடியாது.
ம்.
நீ பாட்டுக்கு போய் உழைச்ச உன் பொண்டாட்டி விளையாட போறேன்னா போய்க்க. ஆனா எதுக்கும் வேலை இல்லை. அவங்கள்ட்ட இருந்து நீ ஒரு ரூபா வாங்கி எதுவும் செய்ய முடியாதுப்பா.
ம்.
சரியா? ஒத்த ரூபா கொடுக்க மாட்டாங்க. நீ கஷ்டப்பட்டதே அது பூராமே உனக்கு தெரியுமா தெரியாதா?
ஆ.
இளமையிலே நீ கஷ்டப்பட்டதேப்பா அது பூராமே. நீ ஆளாக்குனதே அந்த இடத்த. உண்மையா?
ஆமாம்.
ம் ஆனா இன்னைக்கு அது உனக்கு எதுவுமே கிடைக்காது தெரியுமா?
நான் போட்ட கா போட்ட காசு மட்டும் வந்தா போதும் வேற எது வேணும்?
தெரியுமா தெரியாது? அதுதான் சொல்றாங்கல்ல, எதுவுமே கிடைக்காதுன்னு சொல்றீல ஆத்தா. அவங்க அப்படித்தான் தான் சொல்றாங்க.
அப்ப வாங்க முடியுமா முடியாதா?
ம் அவங்க எதுவும் இல்லை. நீ இருந்தா இருந்து அனுப்பிச்சுக்க, வெளியேறினா உனக்கு ஒத்த ரூபா அதில் கிடைக்காது.
சரி, வாங்கலாமா வாங்க முடியாதா?
ம் அதைத்தேன் தாய் சொல்லி வர்றேன்.
ஆ.
நீ கேட்குற இப்போத்தேன் சொன்னில்ல, என் பிள்ளை உழைச்சது அங்கே பாதி இருக்குன்னு சொன்னில்ல.
ஆ. ஆமா.
ஆனால் நீ இருந்தா இரு, வெளியேறினா ஒத்த ரூபா எங்கனால கொடுக்க முடியாது.
ஆ.
என்ன பேச்சுவார்த்தைக்கு வரல.
ஆ.
அவ என்ன அப்படித்தே உண்மையா?
ஆ, ஆமா, அது தெரியும்.
ம்
அவங்க அப்படிதான் நினைப்பாங்கன்னு. அப்ப கஷ்டப்பட்ட காசு அப்புறம் விட்டுற விட்டுட்டு போக முடியாதுல்ல.
ம் அப்படிதான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. என் பிள்ளை கஷ்டப்பட்டதே தாயி, நீ அவங்கள்ட்ட இருந்து மீட்டு எடுக்க முடியாது.
ஆ. ம்.
சரியா? தர்றேன் அப்படின்னு சொல்கிற வார்த்தை அவங்ககிட்ட வரவே வராது.
ஆ.
சரியா? நீ கேட்க போனீங்கன்னா மேற்கொண்டு வம்பு வழக்குத்தே வரும் தவிர உங்களுக்கு வந்து மன நிம்மதி வராது.
ஆ.
அதை கொடுக்க வேண்டியதை கொடுத்தெல்லாம் அனுப்ப மாட்டாங்க.
ஆ.
பேருக்கு வேணால் நாலு பேர் பஞ்சாயத்து வச்சா தருவோம்னு சொல்லுவாங்க. இப்போ கை மேலே இல்லை கொடுப்போம், ஆனால் பார்த்துக்குறோன்னு சொல்கிற வார்த்தையே வந்து வெட்டி விளக்க மாட்டாங்கப்பா.
ஆ. ஆ.
சரியா?
சரி.
இந்த தாயிட்ட இப்போ என்னத்தா கேட்டு வந்த வார்த்தை கேளு தாயி.
போகையிலே வரையிலே சாட பேசுறா என்னைய, என்னையவா இல்ல அடுத்தவாளான்னு தெரியல.
உன்னையத்தேன்னு சொல்றீல, உங்களத்தையும் அவ பாடா படுத்துறாங்க. நீங்கள் அந்த இடத்துல இருக்கிறதே விரும்பலை, எப்போ வெளியேறுவீங்கன்னே உட்காந்துருக்கான்னு சொல்லியில.
ஆ.
எல்லாத்தையும் விட்டுட்டு வெளியேறினா சந்தோஷப்படுவாங்க.
ஆ.
எதையும் கேட்டால் வம்பு வழக்கு வந்துடும்.
ஆ.
சரியா? நீ என்ன பே உன்னைய நாங்கள் அன்னைக்கு பார்த்தோம்ல வச்சோம்ல, உனக்கு எல்லாம் நாங்கள் செஞ்சவங்களை பெருசு தெரியலையான்னு இந்த மயன் மேலே பழி சொல்லி சொல்லுவாங்கப்பா.
ஆ.
என்னப்பா மயனே, உன்
ஆ.
ஆ, சொல்லுங்கள்.
மேலே பழி சொல்லி சொல்லுவாங்க.
ம்.
அன்னைக்கு யார் பார்த்துக்கிட்டா? நாங்கள் தானே ஆதரிச்சோம் வச்சோம், இன்னைக்கு நன்றி இல்லாமல் இருக்கேனே அப்படின்னு உனக்கு உனக்கு பாவத்தையும் சாபத்தையும் உன் மேலே கொட்டி தீப்பாப்பா.
ம்.
சரியா? எதுவும் வேணான்னு நீ வெளியேறினா நிம்மதியாக வெளியேறலாம்.
ஆ.
வேணும்னேனா இங்கே வம்பு வழக்காயிரும்.
ஆ.
சரியா? போராடணும். போராடி வம்பு வழக்கு தேப்பா உனக்கு மிச்சப்படும்.
ம்.
இந்த ம இந்த தாயிட்ட நீ இப்போ என்ன வரம் கேட்குற அதை கேளுப்பா.
ம் கேட்கணும். வீடு தான் வீடு நல்லா அமைக்கணும், கட்டணும்.
வீடு தான் வேணும். வீடு வீடு அது மாதிரி போகணும். நல்லதாக ஒரு வீடு அமையணும்.
அதே அம்மா சொல்லிட்டில்லப்பா, நீயா நினச்சி ஒரு மனையை எழுப்பணும்னா எழுப்பலாம், சரியா?
ம். ம்.
ம்.
ஒரு இடத்த வாங்கலாம், ஒரு மனையை வாங்கலாம், உனக்கு அந்த வெற்றி இருக்குப்பா.
ம்.
ஆனால் இங்கேருந்து நீ நினைக்கிற பாரு, அது எதுவும் கிடைக்காதுன்னு இந்த தாய் சொல்கிறேன், சரியாப்பா?
ம். ம்.
இந்த இடத்துல இருந்து நீ பிரித்து எதுவும் வாங்கிட்டு போக முடியாதுப்பா.
ம்.
காசோ பணமோ கொடுக்க மாட்டாங்க.
ம்.
பஞ்சாயத்து வரையும் போனாலும் தரின்ற வார்த்தையே வரும், காசு பணம் கைக்கு வந்து சேராது.
ம்.
ஒரே சொல்ல சொல்லிடா, நன்றி எட்டவேன்னு போயிடுவாங்கப்பா.
ம்.
இதே நடக்கும். இந்த தாயிட்ட நீ இப்போ என்ன வரம் கேட்குறே கேளு, இந்த தாய் உனக்கு வரமா நான் தரேன்,
என் கூடவே இருந்து எங்களை வழி நடத்தி கூட்டிட்டு போகணும்.
கேளுத்தா.
நோய் நொடி இல்லாம வச்சுக்கணும், அவ்வளோதான்.
இந்த தாய் என் பிள்ளைக்கு கொஞ்ச நாளாக மன நிம்மதி இல்லாமல் இருக்குன்னு சொல்லுது இல்லை, என் பிள்ளைக்கு நான் வெற்றியாக்கி கொடுக்குறேன், சரியாப்பா?
ம்.
ம்.
எனக்கு வந்து ஒரு வீடு அமைச்சு கொடுக்கணும் தான் நிம்மதியாக படுத்து எழுந்திருக்கேன்னு கேட்குறியா?
ம்.
போயிட்டு வந்தாவே கச்சு கச்சுன்னு இருக்கிறது எனக்கு காது கொடுத்து கேட்க முடியலன்னு சொன்னியாப்பா,
ம்.
ஆமாம்.
சரியா? இந்த தாயிட்ட வந்துட்டு இந்த தாய் வெற்றியாக்கி கொடுக்குறேன் இப்படிப்பா. என்னத்தா அத்தா சொல்லிச்சா உங்கள் மனசில் இருக்கிறதெல்லாம்?
எனக்கு தெரியும், இங்க தெரியும்.